இந்த அஞ்சலி இருந்துட்டு திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் இலக்கியாவும் அவ்வளோ பாடுபட்டாங்க. ஆனா அஞ்சலி இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா திருந்துற மாதிரி இல்ல. அவளோட வாழ்க்கைக்கு எவ்வளவோ ஆப்ஷன் குடுத்தாச்சு. அதாவது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எவ்வளவோ வழி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஆனா அது எல்லாத்தையுமே தட்டி விட்டுட்டு இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இவ இந்த மாதிரி ஒரு வழிய சூஸ் பண்ணது உண்மையிலேயே எல்லாருக்குமே அதிர்ச்சிய குடுக்குது. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இத நினைச்சு, அதாவது அஞ்சலி திருந்திட்டான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு, அடுத்ததா அத டெஸ்ட் பண்றதுக்காக இன்னொரு ஒரு சிறப்பான சம்பவத்தையும் செஞ்சிருக்காங்க. இது எல்லாமே ஓகே தான். ஆனா அஞ்சலியோட சுயரூபத்த இப்போ நம்ம வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா அழகா வீடியோ எடுக்கிறான். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் இருந்துட்டு இத்தன நாளா எங்கடா போயிருந்த அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தா தான் தெரியுது. அஞ்சலியோட சுயரூபத்த போட்டு உடைக்கிறதுக்காகவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அஞ்சலி ரொம்ப நேரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறி தான் அழுதுட்டு இருந்தா. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, ஐயய்யோ! இதெல்லாமே வந்து டிராமா. அது மட்டும் இல்லாம இலக்கியாவையும், கௌதமையும் ஏமாத்துறதுக்காக போட்டது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருந்தார் இல்லையா? அது எல்லாத்தையுமே நம்ம வசந்த் அழகா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்திருக்கான். அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட சுயரூபம் இப்ப தெரிய வந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா நம்ம கௌதமும் இலக்கியாவும் செம்ம கோவப்படுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் நினைச்சது எல்லாமே தவறு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல உண்மைகள் தெரிய வருது. அதாவது வசந்த் இருந்துட்டு, அக்கா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி திருந்திட்டான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எவிடன்ஸ் அனுப்புறேன், அதை பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அதாவது இவங்க இலக்கியாவுக்கு வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விடுறாங்க. கடைசியில் அந்த வீடியோவை பார்த்தா தான் தெரிய வருது அஞ்சலி எவ்வளோ பெரிய கேடு கெட்டத்தனத்தை பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் ஏமாத்துறதுக்காக தான் இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரிய வருது. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ இவ இந்த லெவலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாளா, இவளை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததா பிரியாவை வர வச்சு பிரியாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாண ஏற்பாடுகள் செய்ய போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கடைசியில் பிரியாவோட கழுத்துலயே நம்ம கார்த்திக் தாலியை கட்டிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.